கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் கவிதையில பாரதியார் எழுதிய உறுதி வேண்டும் அப்படிங்கிற கவிதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கவிதையில பாரதியார் எது எதுலலாம் நாம உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. வாங்க கவிதையை பார்க்கலாம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம். இந்த பாரதியாரோட உறுதி வேண்டும்ங்கிற கவிதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.